என்ன அழைக்கிறேன். இன்றைக்கி ரெசிபி பார்க்குறாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். 3/4 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதுங்க, பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கரைஞ்சிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அரை கப்பு நெய் சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு கோதுமை மாவு, 1/4 கப்பு கடல மாவு சேர்த்துக்கலாம். கை விடாமல் நல்லா கலந்துக்கலாம். இந்த நெய்யிலே எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். எல்லா தண்ணியுமே கலந்துக்கலாங்க. கட்டியாகாமல் கை விடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒட்டாமல் திரண்டு வருதாங்க, இதுக்கு பதம். இப்போ அது ரெடி ஆயிடுச்சுங்க. அது எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் நெய் தடவியாச்சு.
கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து செட் ஆகட்டும். கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பராக வந்திருக்குது. ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.